வணக்கம். உலகெங்கும் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு இனிமையான தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சோபகிருது ஆண்டு நிறைவுற்று குரோதி ஆண்டு தொடங்குகின்றது. அதாவது பங்குனி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 8:10 மணிக்கு மேல் சோபகிருது ஆண்டு நிறைவுறுகிறது. புத்தாண்டு பிறக்கப் போகிறது. சித்திரை புத்தாண்டு என்றாலே ஆண்டு தொடக்கம் வானியல் முறைப்படி சூரியன் மேசராசியில் தொடங்குகின்றான் என்பதை ஆடு தலையாக என்று நம்முடைய சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. தமிழ் ஆண்டுகள் என்று நாம் 60 ஆண்டுகளை பெயரிட்டு அழைக்கிறோம். இதில் ஒன்று கூட தமிழ் இல்லைங்களே அப்படின்னு நம்ம கேட்கறது புரியுது. ஆனால் தமிழ்லையும் இருக்குது, அதை தனியாக ஒரு நாளைக்கு நம்ம பார்ப்போம். இப்போ பிரபவ ஆண்டு தொடங்கி அட்சய ஆண்டு வரைக்குமான இந்த 60 ஆண்டுகளில் இப்போது பிறக்கின்ற குரோதி வருடம் என்பது 38வது இடத்தில் இருக்கின்ற அந்த ஆண்டு, அதுதான் இப்போது பிறக்கின்ற ஆண்டு. இந்த ஆண்டினுடைய பலன் எப்படி இருக்கும் அது ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு பாடல் வச்சிருப்பாங்க. அந்த பாடலில் சொல்லப்படுற அந்த செய்திகளை வச்சு தான் ஆண்டு பலனை சொல்லுவாங்க. அதன்படி பார்க்க போகிறப்ப இந்த பாட்டு எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, கோர குரோதி தனில் அப்படின்னு தொடங்குது. இதில் சில குறைபாடுகள் இருக்குங்கிறாங்க. இந்த ஆண்டில் வந்து சில சோதனைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. கொஞ்சம் மழை அதிகமாக பெய்யலாம், ஒருவேளை மழை பெய்யாமல் கூட போகலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வரத்தாங்க செய்யும். ஏன்னா ஒரேடியாக வசந்த காலம் 12 மாதத்தில் இருக்காது. வெயில் வரும், பிறகு இளவேனில் வரும், பிறகு கார்காலம் வரும், பனிக்காலம் வரும், இப்படியெல்லாம் வரும் இல்லையா? சித்திரை வைகாசி இளவேனில், ஆனி ஆடி முதுவேனில், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம், மார்கழி தை முன்பணிக்காலம், மாசி பங்குனி பின்பணிக்காலம், இப்படித்தான் நம்ம பிரிச்சிருக்கிறோம். அதனால் இந்த மாதிரியான சூழல்ல இந்த ஆண்டு இத்தனை செய்திகளை உடையதாக இருக்குது. நாம் என்ன செய்யணும்னா, இந்த புத்தாண்டுலேருந்து அடுத்த புத்தாண்டு வர்றதுக்குள்ள சில சிந்தனைகளை நம்முடைய மனதுக்குள்ளே வச்சுக்கிறணும். நான் வந்து இதை சாதிப்பேன், இதை செய்து காட்டுவேன், இந்த இடத்தில் இருக்கிறேன், இந்த இடத்துக்கு வருவேன், போன ஆண்டு அந்த இடத்தில் இருந்தேன், இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், இவையெல்லாம் நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். சரி, இந்த மாதிரியான இதில் வந்து நமக்கு ஏதேனும் கஷ்டங்கள் வந்தால் என்ன செய்யறது?
வரத்தாங்க செய்யும், வராமல் இருக்குமா? மீன் பிடிக்க போகிற மீனவன் கடலில் போனவுடனே மீனாக அவனுக்கு வந்து விழுந்துச்சுன்னு வைங்க, அவன் என்ன பண்ணுவான்? அப்படிலாம் இல்லை, அவன் வலை வீசி காத்திருக்கணும், தூண்டில் போட்டு காத்திருக்கணும். திடீர்னு கார்மேகம் சூழ்ந்து பெரும் புயல் வரலாம், பாறையில் போய் மோதுற மாதிரி கொண்டு போகலாம். இவை எல்லாமே இருக்கத்தான் செய்யும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைங்கிற அந்த எழுத்தில் இருக்கக்கூடிய கொம்பை ஒடிச்சோம்னா சோதனை சாதனையாக மாறிவிடுற மாதிரி நம்ம இதெல்லாம் சமாளிச்சாகணும். இந்த ஆண்டை பொறுத்த அளவில் லட்சுமி நாராயணரை வணங்கினால் நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும் என்று நல்ல சோதிட அறிஞர்கள் கூறுகிறார்கள். எங்களுடைய ஐயா நல்ல தமிழாசிரியர், எங்கள் குடும்ப நண்பர், வணக்கத்திற்குரிய ரத்னம் ஐயா அவர்கள் கணித்து சொல்கிற போது இந்த ஆண்டினுடைய பலனை எனக்கு எழுதி அனுப்பினார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த லட்சுமி நாராயணனை வணங்குறதோடு மட்டும் இல்லாமல் நெடுங்களநாதர் அப்படின்னு திருச்சிக்கும் தஞ்சாவூருக்கும் போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது. நெடுங்களநாதராகிய சிவபெருமான் இருக்கக்கூடிய கோயில். திருஞான சம்பந்தர் அங்கே 7ஆம் நூற்றாண்டில் போய் பாடியிருக்கிறார். அவர் பாடின அந்த பாட்டை, அந்த பதிகங்களை, அந்த 11 பதிகங்களை நாம் நாள்தோறும் சொல்லிக்கிட்டே வந்தால் இந்த ஆண்டில் வரக்கூடிய எல்லா கஷ்டங்களும் சரியாக இன்னொரு நம்பிக்கை இருக்குங்கிறாங்க. நம்முடைய தினமலர் பத்திரிகையில் கூட இந்த ஆண்டு தொடங்குறதுக்கு முன்னாடி நெடுங்கல்நாதரை திருஞான சம்பந்தர் பாடிய பாடல்களோடு தொடங்கி நமக்கு இதை எடுத்து வச்சுக்கங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இந்த நெடுங்கல்நாதருடைய பெருமையை திருஞான சம்பந்தர் தொடங்குகிற போது முதல் பாசுரத்திலே மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் என முதல் பாடலிலே தொடங்கி நிறைவு பாடலை சொல்லுகிற போது நீடவல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மாமருகிற் சிரபுர கோன்னலத்தால் நாடவல்ல பணுவன் மாலை gnanasambandan சொன்ன பாடல் பத்தும் பாடவல்லார் பாவம் மறையுமே. இவ்வாறு திருஞான சம்பந்தர் பாடிய 11 பாடல்கள் இடர்களையும் பதிகம் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. இவற்றை நாம் பாடி நம்முடைய துன்பத்தை போக்கிக் கொள்வோம். திருஞான சம்பந்தர் 11 பாடல்களில் நெடுங்களநாதரை பாடியிருக்கிறார். இந்த பாடல்களையும் சொல்லி நாம் இறைவனை வேண்டலாம், லட்சுமி நாராயணனை வேண்டலாம். எல்லா கடவுள்களையும் வேண்டுவதோடு நம் வேலையை நாம் பார்க்க வேண்டும். என்கிட்ட சில பேர் கேட்பாங்க, உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை உண்டா அப்படின்னு. எல்லா நம்பிக்கையும் உண்டுங்க, ஆனால் நான் காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம கடமையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செய்வதற்கான ஆற்றலை காலமும் இறைவனும் தர வேண்டும். இது நமக்கு கிடைக்கும்.
மீண்டும் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.